வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. பாக்கியராஜ் அவர்களுடைய திரைப்பட வாழ்க்கையில் ஒரு 50வது ஆண்டு விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. உண்மையில் 50 ஆண்டுகள் பாக்கியராஜனுடைய சினிமா வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது ரொம்ப அதிசயத்தக்க அற்புதமான ஒரு கடுமையான உழைப்பு, ஒரு நேர்த்தியான ஒரு சினிமா குறித்த ஒரு பார்வை உடையவராக அவர் இருந்திருக்கிறார். அவருடைய படங்கள் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். அநேகமாக பாக்கியராஜை பற்றியே தனியாக எபிசோட் பேட்டி எடுக்கணும், தனியாக பேசணும். அந்த அளவுக்கு அதுக்கு உரித்தானவர், தகுதியானவர் வந்து இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள். அந்த பாக்கியராஜ் விழாவில் ரஜினிகாந்த் பேசுனது ஒரு முக்கியமான விஷயமாயிருச்சு. ரஜினிகாந்தை பற்றி டி ராஜேந்தர் பேசுனது ரொம்ப முக்கியமானதாயிருச்சு. முதலில் ரஜினிகாந்த் பேசுனதை பற்றி ஒன்று பேசிடுவோம். ஏன்னா அது கொஞ்சம் ஒரு இன்றைய இளைஞர்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு வரலாறாகவும் இருக்கிறதுனால அதை நம்ம பேச வேண்டியிருக்கு. என்னென்னா, பாக்கியராஜை பற்றி அவர் பேசும்போது ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறார். 95ஆம் ஆண்டு ரஜினிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டு. பாட்ஷா திரைப்படம் வெளிவருது, பாட்ஷா வெற்றி விழா நடைபெறுது, ஆர்.எம். வீரப்பனுடைய அமைச்சர் பதவி போகுது. ரஜினிகாந்த் ஐயோ என்னால் தான் போயிடுச்சுன்னு பதறினார். அன்னைக்கு செங்கோட்டையன், தம்பிதுரை போன்ற அதிமுகவினுடைய தீவிர மாணவர்கள் ரஜினிகாந்துக்கு எதிராக கண்டன அறிக்கை விடுறாங்க. ரஜினி ரசிகர்களுக்கும் அதிமுக காரங்களுக்கும் ஆங்காங்கே சின்ன சின்ன சண்டைகள், சலசலப்புகள் வருது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா நடந்த ஆண்டுங்கிறது 95ஆம் ஆண்டு. அப்புறம் 96 மூப்பனார், ரஜினி எல்லாரும் சேர்ந்து திமுக கூட்டணியை ஆதரிக்கிறது, திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்று அதிமுக மிகப்பெரிய தோல்வி அடைந்த வரலாறுலாம் எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த 95ல் ஜெயலலிதா வெர்சஸ் ரஜினிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பேசப்பட்டது. அதைத்தான் நினைவுபடுத்தி ரஜினிகாந்த் அவர்கள் அந்த மேடையில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாருக்கு செவாலிய விழா நடத்துகிறாங்க. ரஜினிகாந்த் அடிப்படையில் சிவாஜியோட ரசிகர். சிவாஜியோட பல மேனரிசங்கள் ரஜினிகிட்ட இருக்கும். ரஜினி அதை பலமுறை சொல்லியிருக்கார். அந்த ஸ்டைலு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவாஜிகிட்டேருந்து வந்தது தான். அதனால் சிவாஜி மீது ரொம்ப மரியாதையும் பாசமுடைய நடிகர்னால் அது ரஜினிகாந்த் தான். அப்போ சிவாஜிக்கு செவாலிய விருது வந்தப்போ தமிழ்நாடு அரசு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் ரஜினிகாந்த் வந்து பேசின விஷயம் வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை நேரடியாக ஒரு அட்டாக் செய்வது போல் ஆயிடுச்சு. அதை அவங்க எப்பயும் விரும்ப மாட்டாங்க. என்ன சொல்லிட்டார்னா, எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்பட நகர் சினிமாக்குன்னு ஒரு ஸ்டுடியோ அது மாதிரிலாம் நம்ம அங்கே ஆர்எஃப்சின்னு இருக்குது ஆந்திராவில், ராமோஜி ஃபிலிம் சிட்டின்னு, அது மாதிரி நம்ம சென்னையில் அமைக்கணும். அதுக்கு பேர் ஜேஜே சிட்டின்னு வச்சுருந்தாங்க. அப்போ ரஜினி சொல்லிட்டார், ஒரு சினிமாக்குன்னா ஒன்று எம்ஜிஆர் பேர் வைக்கணும், இல்லைன்னா சிவாஜி சார் பேர் வைக்கணும், இவங்க ரெண்டு பேர் தான் தமிழ் சினிமாவுக்கு எல்லாம் அப்படின்ட்டார். அதாவது ஜே ஜே அப்படிங்கிற பேரை விட பொருத்தமானது எம்ஜிஆரும் சிவாஜியும் தான் அப்படின்னு ரஜினி பேசிட்டார்.
இது ஜெயலலிதா அம்மையாருக்கு நேரடியாகவே என்னடா இது, சிவாஜிக்கு விழா எடுத்து ரஜினியை கூப்பிட்டா அவர் சிவாஜியை பாராட்டுகிறேன் என்கின்ற பேரில் என்னையை தாக்குறாரே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பர்சனல் ஈகோ ஆயிடுச்சு. அந்த விழா விட்டு இறங்கி அவர் போகும்போது அவரை கல்லால் அடித்தாங்க அப்படின்னு ரஜினியை பதிவு செய்கிறார். கல்லால் அடிக்கிறாங்க ஏடிஎம்காரங்க. சிவாஜியை வந்து ஒரு ஊர்வலம் மாதிரி கொண்டு வர்றதுக்கு ஒரு கார் வருது. அதில் ரஜினியை ஃபஸ்ட்டு விஜயகுமார் சார் நீங்கள் இப்போதைக்கு வேணாங்கிறாரு. இவர் ஏறுறாரு. அதுக்கப்புறம் அவர் இறக்கி விட்டு போகிறாங்க. பலர் இவரை திட்ட வராங்க, அடிக்க வராங்க. பலர் பாட்ஷா படம் வெற்றி அப்புறம் ரஜினிக்கு வந்து கையெழுத்து வாங்குறாங்க, ஆட்டோகிராஃப் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது. அந்த நேரத்தில் பாக்கியராஜ் சார் தான் என்னை கூட்டிகிட்டு போய் போலீஸை கூப்பிட்டு திட்டி, ஏப்பா அவர் எவ்வளோ பெரிய நடிகர், அவ்வளோ பெரிய நபரை நீங்கள் பாட்டுக்கு தனியாக பாதுகாப்பு இல்லாமல் விடுறீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் பாதுகாப்போடு விடுவதற்கு காரணமாக இருந்தவர் பாக்கியராஜ் அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்கார். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பாக்கியராஜ் ஒரு அதிமுக அனுதாபியாக தான் இருந்தார். பாக்கியராஜ் எம்ஜிஆர் ஜெயலலிதா அனுதாபியாக இருந்தார். அவ்வப்போது விமர்சனம் வந்தாலும் அவர் பெரும்பாலும் ஒரு அதிமுக பாரம்பரியம் உடையவருங்கிறது தான் பாக்கியராஜரோட அடையாளம். அந்த இடத்துல அவர் ஜெயலலிதாவை ஒரு விமர்சனம் செய்திருக்கிறார், அதிமுக காரங்க கோமா இருக்காங்க, கல்லால் அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு சீனியர் நடிகர், ஒரு பெரிய புகழ்பெற்ற நடிகர், அவருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அவருக்கு கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் கடமை என்று நினைத்தார் பாருங்க பாக்கியராஜ். அதுதான் பாக்கியராஜுடைய அந்த இடத்துல கேரக்டர். எப்போ நமக்கு எதுக்குப்பா அவங்க பெரிய இடத்து சமாச்சாரம்னு விலகி போகலையே அவர். ரஜினியை நின்று காவ, ஏன்னா ரஜினி அவருக்கு முக்கியம். ஒரு நம்ம சினி ஃபீல்டை சேர்ந்தவர், ஏதோ ஜெயலலிதா மேடத்துக்கு ஒரு மாற்றுக்கிறது சொல்லிட்டாருங்கிறதுக்காக அவரை கைவிட்டுற முடியுமா அப்படின்னு தனியாக போய் பாதுகாத்திருக்காரு. நம்ம இது 35 வருஷம் கழித்து இப்போ கேட்கும் போது சர்வசாதாரணமாக இருக்குது. அந்த நிலையில் பாக்கியராஜ் செய்த உதவிங்கிறது ரொம்ப முக்கியம். அதைத்தான் ரஜினிகாந்த் நன்றியுடன் சொல்கிறார், பாக்கியராஜ் சாரை சாதாரணமாக நினைக்காதீங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், பாக்கியராஜ் எனக்கு தெரிஞ்சு ஒருபோதும் நான் தான் அன்றைக்கி ரஜினியை காப்பாற்றினேன், அன்றைக்கி ஜெயலலிதா ரசிகர்கள் அதிமுக தொண்டர்கள்ட்ட வந்து அன்றைக்கி நான் தான் அப்படின்னு பாக்கியராஜ் ஒரு இடத்த கூட சொல்ல. ஏன்னா அது அவருடைய கடமையாக நினச்சார். எப்பப்பா நம்ம ரஜினிகாந்தை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை என்று நினைத்திருக்கிறார் பாக்கியராஜ். இதுதான் ஒரு இதை சொல்லி கூட காட்டாது ஒரு பெருந்தன்மையான விஷயம்தான். அதை இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களும் பின்பற்றியிருக்கிறார். அது அந்த கண்ணீர் மல்க நன்றியுடன் அந்த விழாவில் பாக்கியராஜை பெருமைப்படுத்தி ரஜினியும் பேசியிருக்கார். ரஜினி எப்பவுமே அடுத்தவங்களை பெருமைப்படுத்தி பேசுவார், ரொம்ப உயர்வாக வச்சு பேசுவார். அது உதவி செஞ்சவங்கள நல்லா சொல்லி காமிப்பார், இவங்க தான் எனக்கு உதவி செஞ்சாங்க. அவர் செஞ்ச உதவியை சொல்கிறத விட அவருக்கு உதவி செஞ்சவர்களை பெருமைப்படுத்தி பேசுகிற கேரக்டர் ரஜினிகாந்திடம் உண்டு. ஒரு நடிகர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா வெறுமனே அவர் நடிப்பு, ஸ்டைலு, இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் லாபி பண்ணார், இதெல்லாம் தாண்டி அவருக்கு இருக்கக்கூடிய அசாத்திய திறமை, உழைப்பையும் தாண்டி அவருடைய அணுகுமுறை, மற்றவர்களிடம் அவர் பேசும் விதம், நடந்துக்கிற விதம், இந்த மாதிரியான குணங்களும் சேர்ந்து தான் ஒருவரை வந்து ஒரு உயரமான இடத்துக்கு வைக்கும். அதனால் ரஜினிகாந்திலிருந்து அந்த கேரக்டர் வந்து கற்றுக்கணும். பொது மேடையில் பணிவாக இருக்கிறது, எல்லாரை விடையும் தன்னையை ரொம்ப சாதாரணவனாக காமிச்சுக்குவார். அவங்களாம் பெரியவங்க, அவங்களாம் எல்லாரையும் பெரியவங்க. விவேக் நடிகர் விவேக்குடைய அறிவை பார்த்து நான் வியக்கிறேன், என்ன நாலேஜ் அப்படிங்குவார். சாலமன் பாப்பையா சார்ட்ட பேசும்போது எனக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு, இன்னும் இன்னும் எவ்வளோ நாலேஜ் வச்சுருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ அப்படிங்குவார். யாரை பற்றி பேசினாலும் பாராட்டுவார்.
ராஜா சின்ன ரோஜாவில் கௌதமி சொல்லுவாங்க, இது முத்துராமன் இருந்து விடு, முத்துராமன் சார் ஐயோ எவ்வளோ பெரிய ஆளுன்னு தொட்டு கும்பிடுவார். எல்லாரையும் எந்த ஒரு சீனியர் நடிகரையும் அவ்வளோ மரியாதையை வச்சுருப்பார். வயதில் குறைந்தவங்களையும் ரொம்ப மரியாதைப்படுத்துவார். குரு சிஷியனில் பிரபுவை சொல்லுவார், சூரக்கோட்டை சிங்கக்குட்டி மாது சாதாரண ஆள் நினச்சியா அப்படிங்குவார் பிரபுவை. எல்லாரையும் கமலஹாசனை எல்லா படத்துலையும் புகழ்ந்து பேசுவார். ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் வந்து ரஜினிகிட்ட இருக்குது. அது பாக்கியராஜ் விழாவில் அவருடைய அனுபவங்கள்லாம் சொல்லும்போது அற்புதமாக இருந்தது. இளையராஜா இனி எல்லாருக்கும் 50வது ஆண்டு விழாலாம் வரப்போகுதுங்க, எல்லாத்துக்கும் ரஜினி பேச போகிறாரு. எல்லாம் புது புது செய்திகள், சுவாரஸ்யமான விஷயங்களை அசைப்படுவதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ரஜினிகாந்த் போன்றவர்கள் அதை சொல்லுவது. அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் ஜெயலலிதா அம்மையாரோட நான் ஒரு மாறுபட்டு இருந்தேங்கிற அந்த பழைய வரலாறு இன்றைக்கி ஜென்சி கிட்ஸ்க்கெலாம் தெரியாது. அதை ஓப்பனாக சொல்லிட்டார். ஆமாம், நான் ஜெயலலிதாவை எதிர்த்தேன், ஜெயலலிதாவும் என்னை எதிர்த்தாங்கங்கிற அந்த வரலாறையும் அவர் சொல்லியிருக்கார். ரெண்டு பேர் வீடும் பக்கத்து பக்கத்தில் இருந்தது தான் பிரச்சனைக்கு காரணம். இவர் கார் போய் நிற்கிற ஷூட்டிங் முடிச்சுட்டு டயர்டாக போகிறாரு, போலீஸ் எல்லாம் வந்து செக் பண்ணி அனுப்புங்கன்றாங்க. ரஜினிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதுதான் என் வீடு, இங்கே இருக்குது, இத்தனை வருஷமாக நான் போலீஸோடதெல்லாம் இருக்கேன், இவங்க ஜெயலலிதா சிஎம் ஆனதுக்கப்புறம் என்னை செக் பண்ண சொல்கிறீங்க, இது பண்ண சொல்கிறீங்கன்னு கோபத்தில் என்ன பண்ணார்னா காரை விட்டு இறங்கி நடந்துட்டார். காரை தானே செக் பண்ணும், காரை செக் பண்ணுப்பா அப்படின்ட்டு ரஜினி இறங்கி நடந்தால் என்ன ஆகும்? அவர் பாட்டுக்கு இறங்கி நடந்துட்டார். அது பெரிய செய்தியாயிருச்சு. ரஜினி வந்து காரை விட்டு இறங்கி நடந்து போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தியாயிருச்சு. அண்ணாமலை படத்துலலாம் ஏன் அரசியலுங்கிற புனிதமான விஷயத்தை இப்படி வியாபார பொருளாக்குறீங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் ஜெயலலிதாவை தாக்கி தான் பேசுகிறாரோங்கிற மாதிரி பேசப்பட்டது. அதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை படத்துலேயே வந்து ஸ்ரீவித்யாவெல்லாம் நீங்கள் இந்த ஊருக்கு ராணி மாதிரி நான் அப்படின்ட்டு அதை ஏன் வாயால் சொல்லிக்கிட்டேன் அப்படிங்குவார் ரஜினி. ஸோ அவருக்கு ஜெயலலிதா ஆட்சி வந்த காலகட்டத்திலிருந்தே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயலலிதா எதிர்ப்பு அப்படிங்கிறத லைட்டாக வச்சுருப்பாங்க. லைட்டாக அந்த ஒரு கான்செப்டை வந்து ரஜினி ஒவ்வொரு படத்துலையும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டார். கடைசியாக படையப்பா வரையும் ரம்யா கிருஷ்ணன், நீலாம்பரி ஒரு லேடி கேரக்டரை அடக்கிற மாதிரியான விஷயங்களையே வச்சுருப்பார். அதிகமாக கோவப்படுற பொம்பளைன்னு ரஜினி யாரை சொல்கிறாருன்னெலாம் சொன்னாங்க. முத்து படத்தில் மீனாவை பேச விட்டு இவர் அடக்கிற மாதிரி அதுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரிலாம் வசனம் வச்சுருப்பாங்க. எல்லா படத்துலேயும் ஒரு லேடி கேரக்டரை வில்லியா சித்தரிக்கிற கான்செப்ட்டுங்கிறது ஒரு ஜெயலலிதா எதிர்ப்பு தான் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஸோ அந்த நிலையில் ஜெயலலிதாவுக்கும் ரஜினிக்கும் அந்த மாதிரி இஷ்யூஸ் நடந்தப்போ இன்றைக்கி தாவைக்கலாக இருக்க செங்கோட்டையன் தம்பிதுரைட்ட கேளுங்க, அன்றைக்கி ரஜினியை இவங்க என்ன பாடுபடுத்துனாங்க, என்னென்ன பண்ணாங்கன்னு. இன்றைக்கி விஜய் கட்சிக்கு போயிருக்கக்கூடிய செங்கோட்டையன், அதிமுகவில் இருக்கக்கூடிய தம்பிதுரை மாதிரி சீனியரான ஆட்கள்கிட்ட கேளுங்க. 90 to 96, 91 to 96 Jayalalithaa ஆட்சி காலத்தில் ரஜினிக்கும் அதிமுக ரசிகர்களுக்கும் என்னென்ன சண்டைகள், விமர்சனங்கள், பிரச்சனைகள் போஸ்ட் ஓட்டர்லேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். ஆர்.எம். வீரப்பன் பதவியே இழந்தார். ஏன்னா பாட்ஷா அவருடைய படம், அவருடைய சொந்த படம் ஆர்.எம். வீரப்பன் சத்யா மூவிஸ். அதோட வெற்றி விழாவில் தான் ரஜினி சொல்லிட்டாரு, என்னங்க நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, அமைதி இல்லை, எங்கே பார்த்தாலும் வன்முறை, வெடிகுண்டு கலாச்சாரம், என்ன ஆட்சி அப்படின்ட்டார். நடந்துக்கிட்டு இருக்கிறது ஜெயலலிதா ஆட்சி. ஆர்.எம். வீரப்பன் ஜெயலலிதா ஆட்சியில் அமைச்சராக இருக்கார். ரஜினி சொல்லிட்டு போயிட்டார். ஜெயலலிதாவுக்கு அது வேற கடுப்பு, என்னடா அதுன்னு. உடனே அந்த கடுப்பை ரஜினி மேலேயா காமிக்க முடியும்? ஆர்.எம். வீரப்பனை பதவி விட்டு விளக்குனாங்க. அடுத்து கொஞ்ச நாளில் திருப்பி வந்து சிவாஜி இதில் வந்து நடிகர்னா அது எம்ஜிஆர் தான், சிவாஜி தான். நமக்கு ஒரு திரைப்பட நகர்னு பேர் வைக்கணும்னா அது எம்ஜிஆருக்கு வைக்கணும், இல்லை சிவாஜிக்கு வைக்கணும். இவங்க ரெண்டு பேர் தான் தகுதியானவங்க அப்படின்ட்டார். இப்போ ஜெயலலிதா அம்மையாருக்கு என்னடா என்னை விட எம்ஜிஆர் சிவாஜியை உயர்த்தி பேசுகிறாங்கன்னு ஸோ தொடர்ச்சியாக அவர் ஜெயலலிதாவை சீண்டுகிறாருங்கிற மனநிலையெல்லாம் வந்தது. ஆர்.எம். வீரப்பன் வந்து பதவி விலகணுன்னே நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு பேசினது எல்லாமே ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு பிரச்சனையாச்சு. ஸோ அந்த ஜெயலலிதா மேடையில் நடந்தது தான். அந்த பாக்கியராஜ் விழாவில் அரசியலையும் பேசியிருக்காரு, பாக்கியராஜ் ரஜினி நட்பை சொல்லியிருக்காரு, பாக்கியராஜின் பெருந்தன்மையை பேசியிருக்காரு, பல்வேறு விஷயங்களை அழகாக சுட்டி காட்டி சூப்பராக பேசியிருக்காரு ரஜினி. அதே பாக்கியராஜ் விழாவில் இன்னொரு விஷயம் நம்ம பாராட்டப்பட வேண்டிய விஷயம் வந்து இதுதான். டி ராஜேந்தர் ரஜினிகாந்த் புகழ்ந்தது. அது பாக்கியராஜோடைய விழா, ஆனால் டி ராஜேந்தர் ரஜினியை புகழ்ந்துட்டார். இப்படி ஒரு தலைவனா, இவனைப் போல் உண்டுமா, இவன் தங்கம், இவன் வெள்ளி, இவன் வைடூரியம், இவ்வளவு உயர்ந்த இவர் இருந்த காலகட்டத்தில் தான் நான் வந்தேன், உயிருள்ள உஷாவில் இவரிடம் வாய்ப்பு கேட்டேன், இவர் நடித்திருந்தால் இந்த ஹேர் ஸ்டைலில் உயிருள்ளவரை உஷாவில் ரஜினி இப்படி செய்திருந்தால், தலையை இப்படி சிலுப்பி இருந்தால் என்னென்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாரு. உடனே ரசிகர்லாம் உயிருள்ளவரை உஷா கேரக்டர்லாம் ரஜினி அந்த ஹேர் ஸ்டைல் இப்படி பண்ணிட்டு டிஆர் மாதிரி பஞ்சு டைலாக் இந்த அடுக்கு மொழியில் பேசியிருந்தால் எவ்வளோ சூப்பர் காம்பினேஷனாக இருந்திருக்குமே, அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒவ்வொரு ரஜினி ரசிகரும் டிஆர் ரசிகர்களும் சேர்ந்து மிஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. சூப்பராக பண்ணார். ஏன்னா டிஆருக்கும் தலைமுடி இப்படி கோதிக்கிட்டே இருப்பாரா, ரஜினி இப்படி கோதக்கூடியவர் தான். அப்போ உயிரோட விஷயம் ரஜினி இப்படி வந்து இப்படி பண்ணா அப்படின்னு டிஆர் ஸ்டைலை செஞ்சு காமிக்கிறாரு. நமக்கே ரொம்ப என்ன சொல்கிறது டெம்ட் ஆகுது. ஆகா ரஜினி உயிருள்ள ஒரு விஷயால நடிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சூப்பராக ரஜினியை பாராட்டினாரு. இதையே இந்த நேரத்தை சொல்கிறேன்னா, இன்னைக்கு இருக்க நடிகர்களுக்கு விஜய் ரசிகர்கள் அரசியலுக்கு போயும் அஜித்தை திட்டுறது, ரஜினிகாந்தை திட்டுறது, சிவகார்த்திகேயன் படத்தை ஓட விடாமல் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய லெவலில் தான் இன்றைக்கி சினிமாவினுடைய தரம் இருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் போட்டி நடிகரும் ஒருத்தனை ஒருத்தனை பாஞ்சிக்கிட்டு சீறிக்கிட்டு பிராண்டிக்கிட்டு இவன் அழியணும், அவன் அடிக்கணும், அவன் செத்துட்டானான்னு இது பண்ணுறது. பாபா படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா ரஜினி விஜய் வந்து ட்ரீட் வச்சு கொண்டாடினாருன்னு விஜய் ஆதரவாளர்களே சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவு வன்மம் பிடித்த சினிமா உலகில் டி ராஜேந்தரும் ஒரு சாதாரண நடிகர் கிடையாது, மிகப்பெரிய நடிகர். இன்னைக்கு சினிமா உலகில் கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங்னு எல்லாத்துலேயும் சாதித்தவர். இசை இளையராஜா கோலிச்சு கொண்டிருந்த காலத்தில் இவர் தனியாக போட்டுக்கிட்டு இருப்பார், இவருடைய இசை தனியாக இருந்தது. விஜயகாந்துக்கு ஒரு இசை போட்டார், மியூசிக் போட்டார், படம் பாட்டெல்லாம் ஹிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தனித்திறன் வாய்ந்த ஒரு கவிஞர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், பின்னணி குரல், நடிகர்னு எல்லா இதையும் அன்னைக்கு ஒரு தனியொரு மனிதனாக மாயவரத்திலிருந்து வந்து சாதித்தவர் தான் டிஆர். அப்படி ஒரு சாதனை தமிழரான டிஆர் ரஜினிகாந்துங்கிற தன்னுடைய சக தொழிலில் இருக்கக்கூடிய இன்னொரு மூத்தோரை புகழ்ந்து பேசுவது, தன்னை தாழ்த்தி பேசுவதுங்கிறதுலாம் ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இன்றைக்கி திரையுலகினருக்கு அது தேவையாக இருக்குது. வார் ரூம் வச்சு போட்டி நடிகரை கேவலப்படுத்துகின்ற இன்றைய திரையுலகினரே அன்னைக்கு ரஜினிகாந்தையும் பாக்கியராஜையும் டி ராஜேந்தரையும் பாருங்கள், ஒருவருக்கொருவர் ஈகோ இல்லாமல் எப்படி வாழ்த்தி புகழ்ந்து விட்டு கொடுத்து பாராட்டி வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு பாடம். சினிமா அரசியலை தாண்டி வாழ்க்கையிலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்ங்கிறத இந்த நிகழ்வு மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
இது போன்ற சினிமா பேசும் அரசியல், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமா பேசப்படாத பல்வேறு செய்திகள், இதற்கு பின்னால் உள்ள சமூக அரசியல் தாக்கங்கள் குறித்து தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.